Good morning friends, myself Manikandan. வெஸ்டீஜில் diamond டேரக்டர்ன்ற பொசிஷனில் இருக்கேன். அதே சமயம் நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை நான் செகண்ட் இயர் படிக்கும் போது எனக்கு கிடைச்சிது. சோஷியல் மீடியா மூலியமாக தான் நான் அந்த பிஸ்னஸ்குள்ளே என்டர் ஆனேன். நான் ஜாயின் பண்ண அந்த ஃபஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் எயிட் பர்சன்டேஜ்ன்ற லெவல் அச்சீவ் பண்ணியிருந்தேன். செகண்ட் மந்த் டென் பர்சன்டேஜ்ன்ற லெவல் அச்சீவ் பண்ணியிருந்தேன். தேர்ட் மந்த் பிரான்ஸ் டேரக்டர்ன்ற லெவலுமே குவாலிஃபை பண்ணியிருந்தேன். அந்த மந்த் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் டேரக்டர்ன்ற பொசிஷனுமே நான் ரீச் பண்ணியிருந்தேன். ஃபோர்த் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு டேரக்டர்ன்ற லெவலுமே அச்சீவ் பண்ணியிருந்தேன். இந்த பிஸ்னஸ்க்குள்ள ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சிருது போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் அந்த பிஸ்னஸ்க்குள்ள ஜாயின் பண்ணேன். பட் நான் ஜாயின் பண்ண தேர்ட் மந்தே பத்தாயிரம் ரூபா கிட்ட நான் இன்கம் வாங்கியிருந்தேன். சில்வர் டேரக்டர் அச்சீவ் பண்ணி ஃபோர்த் மந்த் கோல்டு டேரக்டர்ன்ற பொசிஷனுமே அச்சீவ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி லெவல்ஸ்லாம் என்னால் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ஜாயின் பண்ண புதுசில் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அதே சமயம் இந்த இடத்துல உண்மையாலுமே இன்கம் வாங்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டதுனால, சின்சியராக எடுத்து பண்ணதுனால நான் வந்து அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு மூவ் பண்ணேன். ஜாயின் பண்ண ஒன் இயர்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் டைமண்ட் டேரக்டர் வரைக்கும் ரீச் பண்ணிட்டேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ் லேக்ஸ் மேலே வெஸ்டீஜில் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். எனக்கு கீழே நிறையா டேரக்டர்ஸ் நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இங்கே வந்து நான் பொதுவாக சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே சரிங்க, ஓகேங்களா, அந்த பிஸ்னஸை முதல்ல சிங்கிள் மைண்ட் செட்டாக பண்ணுங்க, ஓகேங்களா. ஏன்னா டபுள் மைண்ட் செட்டடாக நீங்கள் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாது எந்த ஒரு சூழ்நிலையிலுமே, சரிங்களா. ஏன்னா இது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நிறைய டிமோட்டிவ்ஸ், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். நம்மளுக்கு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதுவுமே கிடைக்காத மாதிரி கூட நம்மளுக்கு வந்து ஒரு சில டைம்ல யோசிப்போம், சரிங்களா. ஏன்னா நம்ம இப்போ போடுற எஃபர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடனே ரிசல்ட்ன்றது கிடைச்சிடாது, ஓகேங்களா. நம்ம கண்டினியூஸாக நம்ம ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் நம்ம எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் நிறையா இந்த இடத்துல தோல்விகளை நான் பார்த்துருக்கேன். என்னடா நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருந்தேன் அப்படின்னா இன்னைய டேட் வரைக்கும் இந்த இடத்துல என்னால் ஒரு இன்கம்குள்ளே போயிருக்கவே முடியாதுங்க, சரிங்களா. நான் ஜாயின் பண்ணதுல இருந்து இன்னைய டேட் வரைக்கும் நான் மந்த்லி ஆவரேஜாக டுவெண்ட்டி கேக்கு மேலே இன்கம் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா இந்த இடத்துல வந்து மேலே இருக்கிற அப்ளைனால தான் இன்கம் வாங்க முடியும் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறியோட எடுத்து பண்ற எல்லாருக்குமே இந்த இடத்துல சக்சஸ்ன்றது கேரண்டியா கன்ஃபார்மா கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். ஸோ நீங்களுமே இன்கம்குள்ளெல்லாம் போகணும் அப்படின்னா சின்சியரா எடுத்து பண்ணுங்க. உங்க மேல அப்ளைன்னு சொல்ற எல்லா விஷயத்தையும் கரெக்டா கேட்டுட்டு தானே தானே கன்சிஸ்டண்டா வெஸ்டீஜ் பிசினஸை சின்சியரா பண்ணுங்க, சரிங்களா. சக்சஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கணும், சரிங்களா. சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு எப்படி போகணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி மூவ் பண்ணணும். அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். இனி டேட் வரைக்கும் வந்து சிக்ஸ் லேக்ஸ் மேலே இன்கமும் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின இன்கம்ல என்னோட சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் ஒர்த் உள்ள ஒரு Jupiter one twenty five scooty வாங்கி கொடுத்துருக்கேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அடிஷ்னலாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். என்னோட காலேஜ் ஃபீஸ் நான் செகண்ட் இயர்ல இருந்து நான் இந்த செமஸ்டர் வரைக்கும் என்னோட காலேஜ் ஃபீஸ் எல்லாமே நான் தான் கட்டிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எனக்கு பூர்த்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த வெஸ்டீஜ் பிஸ்னஸ்க்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நான் சின்சியராக பண்ணிட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு, சரிங்களா. ஸோ அதே தான் உங்களுக்கும் சொல்றேன், நீங்க எல்லாருமே சின்சியராக பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சதை விட வேற லெவல்ல உங்களோட வாழ்க்கைன்றது இந்த வெஸ்டீஜ் மூலயமா மாறும், சரிங்களா. நீங்க முதல்ல வெஸ்டீஜை நம்புங்க. வெஸ்டீஜை நம்பி நல்லா சின்சியரா எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட லைஃப் எல்லாமே சீக்கிரமாவே டோட்டலா சேஞ்ச் ஆகும், சரிங்களா. Okay friends, thank you.